நம்ம இன்னைக்கு பூந்தளிர் புத்தகத்தில் ரொம்ப ஃபேமஸான கபீஸ் படக்கதையை தான் பார்க்க போகிறோம். கபீஸ் குரங்கு சிக்கால் நரிக்கிட்ட இருந்து வவ்வால்களையும் முயல்களையும் காப்பாத்துச்சா இல்லையா அப்படிங்கிறத பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி விடுகதை. ஒல்லியாய் இருப்பவனாம், ஒற்றை கண் உடையவனாம், உடம்பில் பட்டாலோ உஸ் என்று கத்துவோமே, அவன் யார்? இதுதாங்க விடுகதை. இந்த விடுகதைக்கான பதில் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இல்லைன்னா கதையோட எண்டிங் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. கடைசியில் இதுக்கான பதிலை நம்ம பார்க்கலாம். ஓகே, கதைக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு நாள் சிகால் நரி நவா மரத்தில் தொங்கிட்டு இருக்கிற வவ்வால்களை பார்த்தா.
ஹே, அங்க பாரு, என்ன அழகான கொழு கொழு வவ்வால்கள். இதுல ஒண்ணு கிடைச்சா கூட போதும், இன்னைக்கு வயித்து நப்பிடலாம். ஆனா அதுக்குள்ள புடிக்கிறதுக்கு மரத்து மேல எப்படி போறது?
அப்ப பந்துலா யானை அந்த பக்கம் வந்துச்சு.
டேய் சிகால் நரி பயலே, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
நல்ல வேலை பந்துலா, நீ இங்க வந்த. அங்க இருக்கிற வவ்வாலோட அம்மாக்கு உடம்பு சரியில்லையாமா. காட்டோட அந்த பக்கத்துல அவங்க இருக்காங்க. அத அந்த வவ்வால் கிட்ட போய் சொல்லணும்.
ஐயோ பாவம், இப்ப என்ன பண்ணுறது?
என்ன பண்றது நான் கேக்குறேன். இந்த மரக்கிளைய கொஞ்சம் வள பந்துலா, நான் அதுல ஏறிக்கிறேன். நான் விடுன்னு சொன்னதும் கிளைய விட்டுரு, ஓகேவா?
ஓகே ஓகே, நான் வளைக்கிறேன், நீ ஏறிக்கோ.
பந்துலா யானையும் கிளைய வளைச்சு அதை வேகமாக விட்டுச்சு. அப்படி விட்ட உடனே வில்லிலிருந்து விடுபட்ட அம்பு மாதிரி ஆகாயத்தில் விசுக்குன்னு பறந்தா சிகால் நரி.
ஹே who jolly, எனக்கு சாப்பாடு கிடைக்க போகுது. நான் இப்ப வவ்வால்கள் இருக்கிற மரத்துல போய் கரெக்டா லேண்ட் ஆக போறேன். அந்த குருட்டு வவ்வால்களுக்கு நான் வர்றது தெரியவே தெரியாது. என்னமோ போடா சிகாலு, வர வர உனக்கு அறிவு ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டே வருது.
ஆனா என்ன பண்ணுறது, சிகாலோட துரதிருஷ்டம், அவன் வவ்வால்கள் இருந்த மரத்துக்கு அடுத்த மரத்துல போய் லேண்ட் ஆயிட்டான்.
ஐயையோ, டைமிங் மிஸ் ஆயிடுச்சே. பந்துலா கிளைய ரொம்ப உழைச்சு என்ன அடுத்த மரத்துக்கு அனுப்பிட்டான். இப்ப நான் என்ன பண்ணுறது?
சிகால் நரி போய் விழுந்த அந்த மரத்துல தான் நம்ம கபீஸ் குரங்கு ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தான்.
ஏய் சிகாலு, நீ எப்படி பறக்கிறதுக்கு கத்துக்கிட்ட? சோகமா வேற இருக்கிற, உடம்பு கிடம்பு சரியில்லையா என்ன?
ஏய், நீ மரியாதையா உன் வேலையை பார்த்துட்டு போ.
திடீர்னு சிகாலுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு.
ஆமா, இந்த மரத்துக்கு கீழே வந்துதானே முயலுங்கெல்லாம் விளையாடும். அதுக்கு வர்றப்ப அதுக்கு மேல பாஞ்சு அதுல ஒண்ணு ஆட்டைய போட்டுற வேண்டியதுதான்.
அட சிகாலு, திடீர்னு ஏன் இப்படி அமைதியாயிட்ட? ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறிய.
அதையா கேக்குற? அந்த அயோக்கிய பீல் இருக்கான்னு இல்ல, அவன் என்ன தேடிட்டு இருக்கான். அதனாலதான் இந்த மரத்துல நான் ஒளிஞ்சிட்டு இருக்கேன்.
சரின்னு சொல்லிட்டு கபீஸ் அந்த மரத்தை விட்டு கிளம்பிட்டா. அப்படி போகிற வழியில பந்துலா யானை கபீஸை பார்த்துச்சு.
டேய் கபீஷ், நீ சிகால பாத்தியா? அவன் வவ்வால் கிட்ட சேதிய சொல்லிட்டானே என்ன?
இது கேட்ட உடனே கபீஸ்க்கு ஒரே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் பந்திலா முழு விவரத்தையுமே சொல்லுச்சு.
அட பந்துலா, உன்றகிட்ட இருந்து உதவியை வாங்குறதுக்கு அவன் எப்படியெல்லாம் பொய் சொல்லி இருக்கிறான்னு வாரு. நல்ல வேலை அவன் அடுத்த மரத்துல போய் லேண்டானான். ஆனா நம்ம முயல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிக்கிறதுக்கு அவன் திட்டம் போட்டிருக்கானுதே நான் நினைக்கிறேன். அவன் மறக்கவே முடியாத மாதிரி நம்ம ஒரு சம்பவத்தை அவனுக்கு நடத்தி காட்டலாம்பா.
சிகால் நரி மரத்து மேலே இவ்வளவு நேரம் காத்திருந்தது வீண் போகலை. ஏன்னா முயல்கள் எல்லாம் அந்த மரத்தடிக்கு வந்துச்சு. முயல்கள் பக்கத்தில் வந்ததும் அதுங்க மேலே போய் பாஞ்சா சிகால்.
ஏ, என்ன இது, நான் இப்படி அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கேன்? கபீஷ், இது உன்னோட வேலைதானா? என்ன விடு.
அப்போ பந்துலா யானை கரெக்டாக முள் புதரை இழுத்துட்டு வந்துச்சு.
முயல் தம்பிங்களா, இங்கிருந்து ஓடி போயிடுங்க, மரத்துல சிக்கால் இருக்கான்.
முயல்கள் எல்லாம் ஓடி போனதுக்கு அப்புறமா முள் புதரை மரத்தை சுற்றி பரப்புச்சு பந்துலா. அதுக்கப்புறமா தான் கபி சிகாலை ரிலீஸே பண்ணுனான்.
ஏ சிகாலு, உன்னைய நாங்க இங்கேயே விட்டுட்டு போறோம். Good bye.
Kabish, என்னை விட்டு எங்கடா போற? மரத்தை சுத்தியும் முள் புதரா இருக்கு, கீழே குதிச்சா நான் செத்தே போவேன். என்ன காப்பாத்து கபீஷ்.
ஏ அஸ்கு புஸ்கு, நாளைக்கு காத்தால வரைக்கும் நீ இங்கேயே பட்டினி கட. நாளைக்கு வந்து முள்ளு புதர் எடுத்ததுக்கு அப்புறமா நீ வீட்டுக்கு போகலாம். என்னன்னு சொல்றது?
அன்னைக்கு வீட்டுக்கு போகாதவன் சிகால் மட்டும்தான். இத்தோட இந்த படக்கதை முடிஞ்சிருச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக்கு கொடுத்துட்டு மற்றவங்க கூடலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம ஆரம்பத்தில் கேட்டிருந்த விடுகதைக்கான பதிலை பார்க்கலாம். ஒல்லியாய் இருப்பவனாம், ஒற்றை கண்ணுடையவனாம், உடம்பில் பட்டாலோ உஸ் என்று கத்துவோமே, அவன் யாருன்னு கேட்டிருந்தோம். இதுக்கான பதில் ஊசி. சரிங்க, மற்றும் ஒரு சுவையான கதையோட வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.